நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதேபோல் எல்லா சமயங்களுக்கும், எல்லா மதங்களுக்கும், எல்லா மார்க்கங்களுக்கும் உண்மை பொதுநெறியாக விளங்குகின்ற சுத்த சன்மார்க்கத்தை நமக்கு அருளிய திருவருட்பிரகாச வள்ளலாரினுடைய ஒரு கற்பனை வடிவமாக இருந்தாலும் அவருடைய திருவுருவை காமித்து அந்த உண்மை பொதுநெறியை நாம் விளங்குகின்றோம். அங்கனம் அந்த திருவுருவினை எந்த ஒரு ஆசாரம் இல்லாமல் நமக்கு அருளிய இன்றைய மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களுக்கு முதலில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இது மிகப்பெரிய முக்கியமான ஒரு விஷயமாக நான் கருதுகின்றேன். 52 விழாவிலே சிறப்பு குழு ஒன்று அமைத்து முதல் நாளிலே முதல்வர் அவர்கள் சிறப்பு குழுவுக்கு ஒரு ஆணையிடுகிறார். திருவருட்பிரகாச வள்ளலாரினுடைய திருவுருவம் இன்று நாம் ரெடியாக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், வள்ளலாருடைய படங்கள் எந்த நிலையிலே வந்து கொண்டு இருந்தது என்று தெரியும். மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்கும். மற்ற சமய மதங்களுடைய அந்த ஆசார அடையாளங்களிலும் ஒரு புனிதத்துவம் உண்டு, அதை நாம் மதிக்கின்றோம். ஆனால் எந்த ஒரு ஆசாரமும் இல்லாமல் கருணை ஒன்றையே பிரதிபலிக்கின்ற இந்த சுத்த சன்மார்க்கத்தை அருளிய, அதுவும் ஒளி வேகத்தை பெற்று சாகாநிலை பெற்றிருக்கின்ற அந்த வள்ளலாருடைய திருவுருவம் ஆசாரங்கள் இல்லாமல் இன்று வந்திருக்கிறது என்றால் அதற்கு ஒரே காரணம் இந்த தமிழக முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அது ஒரு சிறு பிழை ஏற்பட்டிருந்தால், அதிலே ஒரு சிறு பிழை ஏற்பட்டிருந்தால்.